வணக்கம். Renga Planners Private Limited வழங்கும் உங்கள் நிலம் உங்கள் அனுமதி. நகர் ஊரமைப்பு இயக்ககத்தில் இந்த கட்டிட அனுமதிகள் மற்றும் மனைப்பிரிவு ஒப்புதலில் ஒரு சில முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம பொதுமக்கள் கவனிக்கணும். இப்போ உங்கள் பேரில் நிலம் இருக்குது, நீங்கள் அதுக்கு லீகல் ஒப்பீனியன் வாங்கிடுறீங்க, அதாவது வழக்கறிஞரின் கருத்துரு பெறுறீங்க. அடுத்தது வருவாய்த்துறை ஆவணங்கள், அது ரொம்ப முக்கியம். அதில் பட்டா மாறுதல் உங்கள் பேரில் இருக்குது. உங்கள் நிலம் வந்து இப்போ உதாரணத்துக்கு 20 சென்ட் இருக்குது, கட்டட அனுமதிக்கு போகிறீங்கன்னா 20 சென்ட்டுக்கு பட்டா இருக்குது, அதுவும் முடிஞ்சு போச்சு. ஆனால் சப்டிவிஷன் ஆகிருக்கணும். எப்படி? உங்களுடைய நிலம் பட்டாவை பேஸ் பண்ணி புல வரைபடத்தில் தனியாக வந்து சப்டிவிஷன் உடஞ்சிருக்கணும். அந்த வரைபடம் வந்து புல வரைபடம் தனியாக இருந்தால் தான் நீங்கள் வந்து அனுமதி பெறுவதில் எந்த விதமான சிக்கல் இருக்காது. சில பேர் வந்து பட்டா மாறிடுச்சுல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம ஆட்டோமேட்டிக்காக வந்து நமக்கு எல்லா விஷயமும் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறது தப்பு. நீங்கள் ஃபாலோ பண்ணி அந்த கிராம நிர்வாக அலுவலரை ஃபாலோ பண்ணணும், இல்லை சர்வேயரை ஃபாலோ பண்ணணும், இல்லை தாலுகா ஆஃபீஸில் ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து உங்களுடைய பட்டாக்குரிய சப்டிவிஷன் உட்பிரிவு அதை வந்து சப்டிவிஷன் ஆனதை புல வரைபடம் வந்து ஏற்பட்டிருக்கான்னு வந்து நீங்கள் அதை பார்த்துக்கிறது நல்லது. அப்போ தான் அனுமதி பெறுவதில் எந்த விதமான சிக்கல் இருக்காது.